வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து டயர் எப்படி சரியான முறையில் மாற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நமக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்போட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். போய் பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்போ டயர் இது பண்ணுறதுக்கு முன்னாடியும் வண்டியை வந்து கியரில் போட்டுறணும். செகண்ட் கியர்லேயோ ஏதோ ஒரு கியரில் கியரில் போட்டு விட்ருங்க. கியரில் போட்டு விட்டு நான் வந்து இந்த டயரை கழட்ட போகிறேன். இந்த டயரை கழட்ட போகிறேன்றதுனால இதுக்கு ஆப்போசிட் டயரில் வந்து செங்கல் வச்சிடணும். ஏதோ ஒன்று தடுப்பு மாரி வச்சிடணும். பார்த்திங்கன்னா அந்த இந்த பக்கம் டயரு கீழே இந்த பக்கம் ஒன்று, அந்த டயர் ரெண்டு சைடுமே கல் வச்சிடணும். செங்கல்லை வச்சுட்டு ஜாக்கியை வச்சு தூக்குறதுக்கு முன்னாடி இந்த லிவரை வச்சு மூணு நட்டையும் கழட்டிடுங்க. இந்த மூணு நட்டையும் வந்து ஜாக்கியை தூக்குறதுக்கு முன்னாடி லூஸ் பண்ணிவிடுங்க. ஓரளவுக்கு லூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஜாக்கியை ஏற்ற ஆரம்பிக்கணும். ஜாக்கியை ஏற்றும் போது பார்த்திங்கன்னா கீழே வந்து இதுமாரி தார் ரோடு இல்லைனா சிமெண்ட் சாலை ஏதாவது கொஞ்சம் கடினமான மண்ணாக இருக்கணும். அதாவது இந்த ஜாக்கியை வச்சோன்னா அப்படியே சப்போர்ட்டாக நிற்கணும். கீழெல்லாம் அமுங்கிட்டு போச்சுன்னா வண்டி இந்த ஜாக்கிலேருந்து ரிலீஸ் ஆகி விழுந்துடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். எனக்கு அது மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. நான் எமர்ஜென்சிக்கு கொஞ்சம் புழுதியில் போட்டு வரேன்னா அமுங்கிருச்சு. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னா இந்தமாரி ரோட்டில் வச்சு பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு பெரிய பலகை மாரி வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜாக்கியில் வந்து நம்ம ஆட்டோலேயே கொடுத்துருப்பாங்க எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் வீலை தூக்கணும்னு வைங்களேன், ஆட்டோ கீழே பார்த்திங்கன்னா இந்த ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்களா, இந்த லாக் வந்து இந்த லாக்கில் இப்படி வர்ற மாதிரி வச்சிடணும். இப்படி வச்சுட்டிங்கன்னா ஜாக்கி வந்து வண்டி வந்து மூவ் ஆனாலும் ஜாக்கியில் ரிலீஸ் ஆகாது, இப்படியே லாக் ஆகிக்கும். அதேமாதிரி பேக் வீலில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு லாக் இருக்கா, இந்த இருக்கு பாருங்க. இந்த லாக்கில் இது வந்து வர்ற மாதிரி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா ஜாக்கியை வச்சு இதை தூக்கியாச்சு. டயர் வந்து ரொம்ப மேலேருந்து கூடாது, ஓரளவுக்கு நம்ம கயிற்ற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தான் தூக்கிக்கணும். தூக்கிட்டு இந்த டைம் வந்து எவ்வளோ சீக்கிரமாக இந்த டயரை கட்டி இந்த டயரை மாட்டி ஜாக்கி இறக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா சப்போஸ் ஸ்லிப் ஆகலாம், என்ன பிரச்சனைனாலும் வரலாம். அதனால தான் எவ்வளோ சீக்கிரமாக கட்டி மாட்டுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நல்லது. நட்டை மாட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த முன் ஷார்ப்பாக இருக்க சைடு வந்து உள்பக்கமாக வச்சு மாட்டணும். அதனால நிறைய நண்பர்கள் பார்த்துருக்கேன், ஒரு சில வந்து மாற்றி மாட்டி வச்சுருப்பாங்க. அப்படி மாட்டிங்கன்னா டயர்ஸ் ஒழுங்காக லாக் ஆகாது. பார்த்திங்கன்னா மூணு நட்டையும் வந்து ஈவனாக டைட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு கை எவ்வளோ டைட் பண்ணணுமோ டைட் பண்ணிட்டு அப்புறம் மூணு இதையும் ஈவனாக டைட் பண்ணணும். அவசரத்தில் இருப்போம், அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம டைட் பண்ணாம விட்ருவோம். அதனால ஜாக்கில் இருக்கும்போதே ஓரளவுக்கு நல்லா அடித்து டைட் பண்ணிட்டிங்கன்னா வண்டி வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த டயர் கட்டும்போது எப்பவுமே உள்ளுக்குள்ள கொஞ்சம் க்ரீஸ் வச்சுருங்க. அதுமாதிரி இந்த மரையிலையும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் க்ரீஸ் வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கட்டும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி இந்த இடத்துல கொஞ்சம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருங்க.
அதுமாதிரி பார்த்திங்கன்னா ஜாக்கி இல்லை ஸ்பேர் ஏதாவது ஸ்பேர் வீல் எல்லாத்தையுமே வந்து வண்டியிலேயே பக்காவாக வச்சுக்கோங்க எப்போயுமே. ஏன்னா எப்போ எது நடக்குன்னே தெரியாது வாகனத்தை பொறுத்தளவு. திடீர்னு ஆணி குத்தி பஞ்சர் ஆகலாம், எது ஆனாலும் ஆகலாம். அதனால வந்து எப்போயுமே ஸ்பேர் வீல்லாம் கரெக்டாக வச்சுங்க. அதுமாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டயரில் இருக்க கல் எல்லாம் அடிக்கடி எடுத்து விட்ருங்க. நான் நேற்று எடுத்தேன், இன்றைக்கி எடுக்கணும், அதையும் எடுத்து விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.